என் அன்பு பிள்ளையே, இந்த நன்னாளில் உனக்கு ஒரு புதிய கதவு திறக்கப் போகின்றது. தற்போது நீ எதிர்கொள்ளும் சவால்கள் முடிவுக்கு வரப்போகின்றது. உனக்கு திடீர் வாய்ப்புகள் மற்றும் ஆசீர்வாதங்கள் கிடைக்கப் போகின்றது. அது உனக்கான வழியை தெளிவுபடுத்தும். பொறுமையாக இரு. என் வாக்கின் மீது நம்பிக்கை வை. விரைவில் எனது அற்புதங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் குழந்தையே. நீ கேட்டதையெல்லாம் நான் தருவேன். என் உதவியையும் அருளையும் அள்ளித்தர நான் காத்திருக்கின்றேன். நல்விடியல் உனக்காக காத்திருக்கின்றது. உன்னை துரத்திக் கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவரும் இல்லையே என்று கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உனது துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன். நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு உன்னிடமே மீண்டும் தருவேன். உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு மானசீக குருவாக கிடைத்தது. அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் போதும் யாருமே இல்லையே, எனக்கு யார் இருக்கின்றார்கள் உதவி செய்வதற்கு, எப்படி நடத்தப் போகின்றேன் என்று கண்ணீர் மல்க எனது பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றார். காத்திரு தங்கமே, பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்காக கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண்முன்னே தோன்றுவேன். உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்கக்கூட விடமாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. படிப்படியாக வாழ்க்கையில் உயரப் போகின்றாய். அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை இழந்து விடாதே. நான் இருக்கின்றேன் உனக்காக. ஒருபோதும் கலங்காதே. உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. நேர்மையாக இருந்து எதை சாதித்து விட்டாய் என்று கேட்பவர்களிடம் தைரியமாக சொல் குழந்தையே, நேர்மையாக இருப்பதே பெரிய சாதனைத்தான் என்று. பலவீனமானவர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கின்றனர். பலமானவர்கள் வாய்ப்புகளை உருவாக்குகின்றனர். கஷ்டத்தை அனுபவிக்காமல் எந்த ஒரு மனிதரும் அவரது லட்சியத்தை அடைய முடியாது. வார்த்தைகளின் மதிப்பு தெரிந்தவரோடு வாதம் செய்.
வார்த்தைகளின் மதிப்பு தெரியாதவரோடு மௌனம் செய். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது சாமர்த்தியமல்ல, அது துரோகம். இருளுக்கு பின்னால் ஒளியை படைத்த இறைவன் நாம் அனுபவித்த ஒவ்வொரு துன்பத்திற்கு பிறகும் இன்பத்தையும் மறைத்து வைத்துள்ளான். அதற்கு தேவை பொறுமை ஒன்றுதான். புரிந்து கொள்ளாதவரிடம் பணிந்து செல்வதை விட அவர்களை விட்டு கடந்து செல்வதே நல்லது. வாழ்வில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் அடியை சற்று பொறுத்துக்கொள். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதே, விரும்பியவர்களை விட்டு விடாதே. நாம் பிறருக்கு செய்வது மற்றொருவர் மூலமாக நமக்கே வந்து சேரும். அது உதவியாய் இருந்தாலும் சரி, துரோகமாய் இருந்தாலும் சரி. நோயின்றி வாழ வேண்டும் என்று நினையுங்கள். அடுத்தவரை நோகடித்து வாழ வேண்டும் என்று நினைக்காதீர்கள். யாரிடமும் ஏமாறாமல் வாழும் வாழ்க்கையை விட யாரையும் ஏமாற்றாமல் வாழும் வாழ்க்கையே சிறந்தது குழந்தையே. 1000 அறிவுரைகளை விட ஒரு அனுபவம் சிறந்த பாடத்தை கற்றுத்தரும். நீ புரிந்து கொள்ளும் உறவை விட உன்னை புரிந்து கொள்ளும் உறவை நேசி. ஒருபோதும் அது உன்னை காயப்படுத்தாது. ஒன்றை மட்டும் நினைவில் கொள், வருவது வரட்டும், போவது போகட்டும் என்று இருக்க பழகு. நிம்மதி நிச்சயம். நீ எனது பொக்கிஷம். நீங்கள் அனைவரும் என்னுடைய குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உங்களை தொட முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் இனி எனது அதிசயத்தை நிகழ்த்தப் போகின்றேன். எனக்கு தெரியும் நீ யாருக்கும் கெடுதல் செய்யவில்லை என்று. நடந்ததை நினைத்து வருத்தப்படாதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் குழந்தையே. விழிகளில் நீருடன் காத்திருக்கும் உன் கண்கள், ஏங்கும் உன் மனம், உன்னை உருக்குலைய வைத்த சூழ்நிலைகள் எல்லாம் சிதறப்போகின்றது. உன் வெற்றியின் முன்பு உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் கிரீடத்தை சூடுவார். நான் உனக்கு சொல்வது அருள்வாக்கல்ல தங்கமே, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழிநடத்தி செல்வேன். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே தங்கமே. நான் படும் வேதனையை பாருங்கள் saiappa. என்னால் முடிந்தவரை சுமந்துவிட்டேன் என்று நீ கூறுவதைக் கேட்டு உன்னிடம் ஓடி வந்துவிட்டேன். மனம் தளராதே. நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்றேன். நீ மேன்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய். கவலைப்படாமல் இரு. அப்பா நான் இருக்கின்றேன். இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம். துன்பத்திற்கும் இதே தன்மை பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம்.
கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம். ஆனால் தகுதி உள்ளவருக்கே வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை தியானிப்பதால் எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் தூய்மை பெறும். சுயநலத்துடன் வாழ்வது பாவம் குழந்தையே. தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது. சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இவைகளை பின்பற்று. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வு, ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. உனக்கானது கண்டிப்பாக நடக்கும். கலங்காதே. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை. தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டுமே பயமில்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை. உன்னுடைய அன்பு தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை காண உடனே ஓடி வருவேன் தங்கமே. முழு நம்பிக்கையுடன் கூப்பிடு, கண்டிப்பாக வருவேன். உன் வார்த்தைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் தான் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத உயர்வான இடத்தில் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை. என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ, இது உறுதி. நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பண தேவை பூர்த்தியாகும். நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன் தங்கமே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் உன்னை காப்பாற்றி இருக்கின்றான் என்று மகிழ்ச்சி கொள். உன்னை கெடுக்க பலர் இருந்தால் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் எண்ணங்கள் நல்லவையானால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறுவாய். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன். கலங்காதே. பொறுமை முக்கியம் குழந்தையே. உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். நீ கோபம் கொள்வதினால் எதுவுமே மாறப்போவது இல்லை.
அமைதியாயிரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்வில் மிகச்சிறந்த உயரத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு. துணிவை மட்டும் இழந்து விடாதே. அன்பு குழந்தையே, உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்குமே அஞ்ச வேண்டாம். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றாய்? உன்னை குறைத்து எடை போட்டவர்கள் இன்று உன் உதவியை நாடி வருகின்றார்கள் என்றால் என்ன அர்த்தம்? உன்னுடைய திறமை உனக்கே தெரியாது குழந்தையே. அதுதான் வாழ்க்கை. மற்றவர்களுக்கு உதவும் முன் எதை பற்றியும் யோசிக்காதே. உனக்கு உதவிட நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் கைவிட மாட்டேன் தங்கமே. இதை நீ நன்றாக உணர்ந்திருப்பாய். கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேறத் தோன்றும்? கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை. நீ வாழ்வில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகின்றாய். வெற்றியும் அடையப் போகின்றாய். ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகின்றது. அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவற விட்டு விடாதே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னையும் உன் குடும்பத்தையும் 7 தலைமுறைக்கு காக்கும். உன் தாயும் நானே, தந்தையும் நானே, உறவும் நானே, நட்பும் நானே, கல்வியும் நானே, செல்வமும் நானே, சகலமும் நானே. உடல், வாக்கு, மனம், புலன்கள், புத்தி, ஆத்மா, இயற்கை குணம் அனைத்தால் ஆகும் செயல்கள் அனைத்தையும் என் பாதத்தில் அர்ப்பணித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் கஷ்டமில்லாமல் வாழ்வது பெரிய விஷயம் அல்ல. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சமாளித்து வாழ்வதில்தான் உன் திறமை இருக்கின்றது. நம்பிக்கை எனும் தேர்தான் நாள்தோறும் உன்னை நகர்த்தி கொண்டிருக்கின்றது. நடுநடுவே சில துரோகத்தால் நிறைய முறை பழுதாகின்றது. அதை முழுவதுமாக பழுதாகி விடாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் குழந்தையே. வாழ்க்கையில் தயங்கி நின்றால் தாண்டி செல்ல முடியாது. பயந்து நின்றால் வாழவே முடியாது. உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நிதானமாக கவனி. கவனிக்கும் போது கிடைக்கும் தெளிவுதான் நல்ல முடிவுகளை உன்னை எடுக்க வைக்கும். கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை. கல்தான் காணாமல் போகின்றது. விமர்சனங்கள் கல்லாகவும் நாம் கடலாகவும் இருப்போம். உழைப்பு உடலை பலப்படுத்தும், கஷ்டங்கள் மனதை பலப்படுத்தும். தைரியமாக இரு குழந்தையே. மனம் என்னும் வாசலுக்கு 1000 எண்ணங்கள் வரும். ஒவ்வொன்றிற்கும் கதவு திறந்து விடாதே. நன்மையானதை மட்டும் அனுமதி. வாழ்க்கை அழகாகும்.
எவரையும் எதிர்பார்த்து வாழக்கூடாது. எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழக்கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ அதே இடத்தில் இறைவன் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பார். விழுவதற்கு முன்பே கடவுள் சில போலி முகங்களை நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் தெரிய வைப்பார். புரிந்தவன் தெளிந்தவனாகி விடுவான். தெரிந்தும் பழகியவன் அடிபட்டுத்தான் வருவான். எப்படி கதறி அழுதாலும் சரி, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் சரி, திரும்ப கிடைக்காத நாட்கள் நீ தாய் தந்தையுடன் சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் தான் குழந்தையே. உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் நேரம் வந்துவிட்டது. உன் பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருக்கின்றார். நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. உன் எண்ணங்கள் அனைத்தும் விரைவில் நிறைவேறும். எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன். நீ என் நிழலில் வந்து விட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். இனி எதற்குமே கலங்காதே. எப்போதும் அமைதியை தேடாதே. நீ அமைதியாய் மாறிவிடு. சில இடங்களில் அதுவே உனக்கு மரியாதைக்குரியது. எவன் ஒருவன் வெறுப்புக்களை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன் ஆகின்றான். சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகளாக இருக்கின்றன. கர்ம வினை தீர்ப்பது காலத்தின் கட்டாயம். ஒருவரை மனதளவில் காயப்படுத்திவிட்டு ஓடி ஓடி இறைப்பணி செய்தாலும் நற்பலன் என்பது கிடைக்காது. ஆயுள் முடிவதற்குள் ஆட்டி படைத்துவிடும் கர்ம வினை. யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைந்தே தீருவர். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை கண்டிப்பாக உன் கண்முன்னே தோன்றும். களை இல்லாத தோட்டம் இல்லை, அது போலவே தான் போராட்டம் இல்லாத வாழ்க்கையும் இல்லை. பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறவாதே. மனசாட்சியை மதிக்க தெரியாதவன் யாருக்கும் உண்மையாக இருக்க மாட்டான். வாழ்வில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு சிலவற்றை சகித்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. அனைத்தையும் நான் மாற்றி காட்டுவேன். பணம் உலகத்தை கவரும், அழகு உள்ளத்தை கவரும், வார்த்தைகள் மனிதரை கவரும், இரக்கம் நிறைந்த ஒரு செய்கை கடவுளையே கவரும். அடுத்தவரின் பிடிவாதத்தை திமிர் என்றும் தன்னுடைய பிடிவாதத்தை மன உறுதி என்றும் அழகாக பிரிக்கின்றான் மனிதன். தெரியாமல் செய்தாலும் சரி, அறியாமல் செய்தாலும் சரி, அது தவறோ இல்லை சரியோ, ஒரு நாள் நிச்சயம் திரும்பி வந்தே தீரும். உங்கள் எதிரியை விட உங்கள் மேல் அன்பும் பாசமும் வைத்திருக்கும் உறவுகளை உங்கள் மனதை நோக செய்வார்கள். அன்பான கோபம் என்று அதனை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் அன்பை சிறப்பாய் தொடருங்கள். உலகம் உன்னுள் உள்ளது, நீயோ வேறு எங்கெங்கோ தேடுகின்றாய். உன் வாழ்க்கை உன் கையில் குழந்தையே. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. ஒரு மனிதனை உருவாக்குவது அவனுக்கு கிடைக்கும் வசதிகளும் வாய்ப்புகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்கள் மட்டுமே. கடற்கரை அருகில் இருந்தாலும் வறண்ட நாவிற்கு கடல் நீர் உதவாது. சில உறவுகளும் அப்படித்தான் குழந்தையே. தவறுகளை திருத்திக் கொள்வதென்பது அனுபவம், தவறுகளை நியாயப்படுத்துவது என்பது ஆணவம். பணம் பணம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் வாழ்க்கையில் மனதை நேசிக்கும் உறவுகள் கிடைத்தால் தொலைத்து விடாதே. கெட்டியாக பற்றிக்கொள். உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே. தைரியத்தை மட்டும் இழந்து விடாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.